செயின்ட் நிக்கோலாஸ் தேவாலயம், பாஷ்மாகோவோ கிராமம், கலுகா பகுதி, ரஷ்யா.
நான் திருப்பணி கூடத்தில் நிற்கிறேன். இதோ கும்பம் இங்கே, மணிமாடம் இங்கே. இதோ பாருங்கள், இந்த சுவர்கள் அரை வட்டமாக உள்ளன. அவை இந்த சுவருடன் சரியாக இணைக்கப்படவில்லை என்று தெரிகிறது. அதாவது அவை பிறகு கார்னிஸில் அல்லது வேறு ஏதோ ஒன்றில் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த பக்கத்திலும் அதே மாதிரி தான் பாருங்கள். அதை இங்கேயே இணைத்து விட்டார்கள். எங்கேயோ துளையிட்டிருக்கிறார்கள். அதாவது அது எப்படியும் எந்த வகையிலும் இணைக்கப்படவில்லை. வெளிப்புறத்திலும் கோயில் கட்டிடம் தூண்களுடன் மற்றும் திருப்பணிக்கூடம் அவை ஒன்றும் ஒன்றுடன் இணைக்கப்படவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. இதோ இங்கே செங்கற்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது எப்படி இணைக்கப்பட்டிருக்கிறதோ அப்படியே ஒரு இணைப்பு கோடு இருக்கிறது. அது மிகவும் தெளிவாக காணப்படுகிறது. இங்கே இன்னும் மிகவும் தெளிவாக தெரிகிறது திருப்பணிக்கூடம் பின்பு சேர்க்கப்பட்டது என்று. அதாவது நம்மிடம் பெரிய ஜன்னல்கள் இருக்கின்றன பந்தலின் மீது. ஆனால் திருப்பணி கூடம் பக்கம் இருந்து பார்த்தால் ஜன்னல் சிறியது என்று தெரிகிறது. மேலும் கூரை வெளியில் சுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது, ஆனால் உள்ளே சுத்தம் செய்யப்படவில்லை. அங்கே ஒரு மேல் மாடி இருந்தது. ஆனால் நாம் செங்கற்களை பார்த்தால் இங்கேயும் ஒரு பெரிய ஜன்னல் இருந்தது என்பதை காணலாம். இதோ அதை அடைத்து விட்டார்கள். இங்கே நன்றாக தெரிகிறது. இதோ அதன் சிதிலங்கள் மற்றவற்றுடன் ஒரே நிலை உயரத்தில் உள்ளது. இதோ அது இருந்தது. அதை எடுத்தும் அடைத்து விட்டார்கள். பிறகு திருப்பணிக்கூடத்தின் கூரையை அமைத்தார்கள்.
அதாவது முன்பு திருப்பணிக்கூடம் இருந்ததே இல்லை. அப்படி என்ன தெரியும்? இந்த பெரிய திறந்த இடம், கோவிலிலிருந்து மணிமாடம் பக்கம் செல்லும் இடம் எப்படி இருந்தது? அது நேராக வெளியே தெருவுக்கு சென்றதா?